எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கலாக்காய் பழத்தை வச்சு எப்படி ஜாம் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கலாக்காய் பழத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி எப்படி ஜாம் செய்யலான்னு பார்க்கலாம். கலாக்காய் பழங்களை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். இது கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த பழங்கள்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இது வடிகட்டி அதனோட சாறை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ரத்த சோகைக்கெலாம் ரொம்ப நல்லது கலாக்காய் பழம். இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு, ப்ளட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்து தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு அது வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்த கலாக்காய் தண்ணி அதே அளவுக்கு வந்து வெள்ளை பாகும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா டேஸ்டியானதும் கூட ஹெல்த்தியானது கூட. இந்த வீடியோ பிடிச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.